ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. இனிய மதிய வணக்கம் அன்பே சிவம். ஓம் நம சிவாய. நட்பு வாங்க. இன்னொருத்தவங்க யாரோ லைவ்ல இருக்கீங்க, அப்படியே லைக் போட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னொருத்தவங்க யாரோ லைவ்ல இருக்கீங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்க. கலையா இருக்கீங்க.
ஹாய் சதீஷ் ப்ரோ வாங்க. இனிய மதிய வணக்கம் அன்பே சிவம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? இப்பதான் சாப்பிட்டீங்களா சதீஷ் ப்ரோ?
நீங்க தான் ஃபுட் தரலையே. சரி சரி, கடல் தாண்டி வாங்க, நான் உங்களுக்கு ஃபுட் தரேன். ஜி சொல்லுங்க ஜி. Please wait. அச்சோ, இருக்கீங்களா? இருக்கிறேன் இருக்கிறேன். என்னன்னா நெட்வொர்க் பிரச்சனைங்கிட்டு, அதனால நெட்வொர்க் பிரச்சனை வேற. இப்படி தலையில எல்லாம் அடிச்சுக்காதீங்க. இங்க நெட்வொர்க் பிரச்சனைன்னு சொன்னேன்ல. அப்படியே லைவ்க்கு வரவங்க எல்லாம் லைக்க போடுங்க. நீ அழைப்பாயென நான் காத்திருக்கிறேன், நீ என்னை மறப்பாயென நான் இங்கு காத்திருக்கிறேன். மலர்காலை மாலை கொண்டு சொல்ல வந்த நேரம் காதல் எந்தன் கையில் இல்லை. வாழ்வு தந்த வள்ளல் மறைந்து போகக்கூடும்.
இன்று எனது கண்ணிலே உன் பிம்பம் எண்ணி வாழ்வதே என் இன்பம். நட்பு இருக்கீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கோ. நீ நடப்பாய் என நான் காத்திருக்கிறேன். ஒரு நாளும் உன்னை மறவாய் நீதான வரம் வேண்டும். உடலால் பிரியாத வரம் வேண்டும். ஹலோ, இருக்கீங்களா இல்லையா? ம், நட்பு இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. சதீஷ் ப்ரோ இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கோ. அதில் ஹலோ.
ஹலோ.
வணக்கம் வாக்காளர் பெருமக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம்.
என்ன செய்றீங்க?
ஆமா இருக்கிறேன்.
சாப்பிட்டீங்களா?
ஆமா சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
ஓ, நான் சாப்பிட்டேன். சட்டி சோறு சாப்பிட்டேன். நீங்க என்ன சட்டி பிரியாணி சாப்பிட்டீங்க?
வேணாம்.
என்னது நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
அதான் சட்டி சோறுன்னு சொன்னேனே.
ம், நான் முட்டி சோறு சாப்பிட்டேன்.
முட்டி சோறா?
என்ன ஒருத்தரையும் காணோம்? யார் இது? சதீஷ்.
ஃப்ரெண்டு தான் சதீஷ் ப்ரோ.
இருக்கு.
எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான் வருவாங்க, வேற என்ன? நீங்க உங்களோட பேர்லயே நட்பு வச்சிருக்கீங்க, அப்புறம் என்ன கேக்குறீங்க நீங்களே?
ம்.
பேருலயே நட்பை வச்சுக்கிட்டு என்ன கேக்குறீங்க? சதீஷ் ப்ரோ வந்துச்சு, ப்ளீஸ் வெயிட்னு போயிட்டாங்க. இருக்கீங்களான்ட்டு போயிட்டாங்க.
அப்படியோ?
ஓ,
ஞான் சொல்றது புரியுதோ?
புரியுது புரியுது.
சோனா பரியாவ தெரியுமா உங்களுக்கு? சோனா பரியா.
என்ன?
சோனா பரியாவ தெரியுமா? சோனா பரியா.
எனக்கு சோனா பரியாவும் தெரியாது, ஒரு பரியாவையும் தெரியாது. சொல்லுங்க. நீங்கள் எந்த ஊர்? நீங்க இந்த ஊரா?
உட்கார்ந்த ஊர்.
அச்சோ, நல்லா பதில் சொல்லுங்க.
முக்கின ஊர். முக்கின ஊர். முக்கின ஊர்.
லைவ்ல வடிவா பேசுங்க.
வடிவான்னா மேக்கப் போட்டுக்கிட்டா.
வடிவா பேசி பழகணும். Okay, understand?
எந்த ஊருன்னு கேட்டா முக்கின ஊர். முக்கின ஊருன்னு இருக்கு தெரியாதா உங்களுக்கு?
தெரியாது எனக்கு, தெரியாதனால தான் நான் கேக்குறேன்.
அதான் முக்கின ஊர்.
நம்ம வாய்ஸ் ரெண்டு பத்து வாய்ஸையும் கேட்டுட்டு ஓடிட்டாங்க.
என்ன யாரையுமே காணோம்.
சரி, உங்களுக்கு எத்தனை பேர் காட்டுது லைக் காட்டுதுன்னு சொல்லுங்க.
ரெண்டு தான் காட்டுது. உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு தான் காட்டுது. ரெண்டு பேரும் லைக் பண்ணி
அது உங்களுக்கு அந்த லைக் தான்.
ரெண்டு தான் காட்டுது. இல்ல இல்ல, சம்டைம் வந்து நமக்கு லேட் ஆகி தான் இந்த லைக் விழுந்தது காட்டும். ஆனா கமெண்ட் பண்றவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் அப்படி லைக் கூட விழுந்து காட்டும், நமக்கு லேட் ஆகி தான் காட்டும்.
காட்டும் காட்டும்.
இருக்கீங்களான்னு
யாரோ வந்திருக்காங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பழகலாம்.
நட்பு.
ஐ வணக்கம் வாங்க உங்களுக்கு.
ஏன் இவ்வளவு சொணக்கம்?
வாய்ஸ கேட்டு வாய்ஸ கேட்டதுக்கே ஓடிட்டாங்க பாத்தீங்கல்ல? சத்தம் இல்லாம இருக்கணும். எப்படி டிபி?
அப்ப நீங்க தான் பேசணும்.
அதுதான் நான் தான் பேசணும். எப்படி டிபி இருக்குனே? இங்கிட்டு விஜய் தனிச்சிருக்காரு.
வணக்கம்.
அங்கிட்டு
தல தளபதி.
அஜித்தும் விஜய் இருக்காரு.
ஹலோ வணக்கம்.
இப்ப விஜய் இப்படித்தானே தனியா தானே இருக்கிறாரு கூட்டணியிலேயே.
நான் பேசுறது கேக்குதா?
ஹலோ.
கேக்குது கேக்குது. Over over.
Hello வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தான். நம்ம லைவ் போட்ட நேரம் ஒரு ஈ காக்காவையும் காணல.
அப்படி நரி பூனை கூட்டிட்டு வாங்க. நரி பூனை.
நான் மார்னிங் டைம் லைவ் போடுவேன். அப்ப வந்து சப்போர்ட் பண்றீங்களா?
மார்னிங் நான் கூரையை பார்த்துக்கிட்டு தூக்கம்.
சரி, தூங்க முடிஞ்சு.
ஏ
Okay okay understand.
Hello
வந்தவங்களும் ஓடிட்டாங்களே ஏன்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம்.
ஹலோ ஹலோ சொல் சொல்லுங்க.
ஒரு 2 2 3 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் லைவ் முடிப்போம்.
லைவ்ல முடிப்போம். யாரு?
ஐயோ லைவை க்ளோஸ் பண்றதுன்னு சொன்னேன்.
அப்படியா?
ஹலோ வணக்கம் வாங்க. அப்படியே லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்க. தெரிஞ்ச உறவுகளா தெரியாத உறவுகளான்னு தெரியல. லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் எனக்கு தெரியும் யாருன்னு. நான்
காசா பணமா போகும்.
அதுதான் சொன்ன கைக்கே ஓடிட்டாங்கல்ல அந்த பயம்.
லைக் கொண்ட போடுது காசா பணமா? போடுங்களேப்பா.
நமக்கு லைக் பண்ணாலும் இப்பயா இது பண்ண போறான் அப்படியா ஒச்சோஸ்லாம் கூட போகுது.
எங்களுக்கு சப்ஸ்கிரைப் தேவையில்ல இப்போக்கு. வாட்ச் ஹவர்ஸ் இருந்தா போதும். வியூஸ் இருந்தா போதும்.
ம்.
வியூஸ் கிடைச்சா மட்டும் போதும்.
சொல்லுங்க சொல்லுங்க. 2 மணி போல இது பண்ணு.
நீ நினைப்பாயே, நான் இங்கு காத்திருக்கிறேன். ஹலோ ஜி, இருக்கீங்களா ஜி?
ஆமா ஜி.
என்ன ஜி? நானே இந்த கவிதையெல்லாம் நேத்து லைவ்ல நான் சொன்னேன், நீங்க தான் வரலையே ஜி.
அதான் யாருமே லைவுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
அச்சோ, வாய மூடுங்க. நான் கவிதை சொன்னேன். அந்த ரித்திக் ப்ரோவா அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நான் பேசுற தமிழ் புரியாமலே ஒருத்தவங்க தெலுங்குல, ஆமா தெலுங்குக்காரவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்களே, சிவாராணின்னு.
அவர் அவர் என்ன கிழங்கா விற்காரு?
விளங்கல.
தெலுங்குக்காரர் கிழங்கு விற்கிறாரா? 2 நிமிஷத்துல லைவை கட் பண்ணுறோம்.
விளங்கல.
2 நிமிஷத்துல கட் பண்ணுவோம்.
ஏன்?
என்ன 2 நிமிஷத்துல லைவை கட் பண்றேன்னு சொன்னேன்.
நீ போறீங்களா? 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த ஃபேன்ஸ் டாப் ஃபேன்ஸ்ன்னு இருக்குல்ல,
ம்.
உங்களுக்கு காட்டுதா?
இல்லை, கட்டல.
நீங்க கமெண்ட் பண்ணக்குள்ள காட்டுல.
ஓ, டொப் ஃபேன்ஸ் இது.
ஓ, அதுல அந்த மூணு பேர் அந்த மேல ஹைலைட்ல வருவாங்க. நமக்கு வளமையா யார் வந்து சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்டா அது இப்ப புதுசா அது பண்ணிருக்காங்க.
இதுக்கு பேர முடுக்காங்க கத்துது.
ம்.
கிளி கத்துது.
அது கிளினா கத்தத்தான் செய்யும். நம்மளா இருந்தா பேசுவோம். அது கத்திக்கிட்டு தான் இருக்கும்.
ஏ கிளி பேசாத.
நம்ம பேசுனா பேசும்.
உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே.
ரீட்டா
நீங்களாம் அந்த அப்படின்னா லேடிஸ் லேடிஸ் வர்ற நேரம் நீங்க வர்றது இல்ல தானே?
அவங்க கிளியை
இல்லாட்டி அவங்க கமெண்ட்லாம் தூள் பறக்கும். ஒரு வாய்ஸ கேட்டாச்சு. எப்படா என்ன அம்மு இந்தா. ரீட்டா ஏன்டா சோகமா இருக்க? அம்மு என்ன கொலப்படி? ஏன் கொலப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அடித்தான் போட போறேன் பாரு. அடி வேணுமா? அம்மு சும்மா இருக்காது. ரீட்டா ஏன்டா சோகமா இருக்கா? தூக்கம் வந்துருச்சா? ஓ ஓய்.
ஓகே பாய், நான் போறேன். நீங்க லைவை கண்டினியூ பண்ணுங்க.
Okay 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 bye. Live Kumar உறவுகளை அப்படியே லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் யார் யார் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
சத்தம் போடாத. சவுண்ட் கூட உனக்கு பெட்டோ. எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. பார்க்காத என்ன பார்க்காத, குத்தும் பார்வையாலே பார்க்காத, போகாத போகாத என்னை விட்டு விட்டு தள்ளி போ. என்ன கதை? 2 மணிக்கு போகணுச்சு. ஆ.